Kerala சினிமாவில் நடந்த பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக ஹேமா கமிட்டியின் அறிக்கையை தொடர்ந்து kerala அரசு நடவடிக்கை எடுக்காததை தொடர்ந்து பாஜகவின் தேசிய தலைவர் JP Nadda விமர்சனம் செய்து kerala முதல்வருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மலையாள திரையுலகில் வாய்ப்பு தேடி வரும் பெண்களை நடிகர்கள், இயக்குநர்கள் உள்ளிட்ட பலரும் பாலியல் ரீதியாக பயன்படுத்துவதாக எழுந்த சர்ச்சைக்கு kerala அரசு முன்னாள் நீதிபதியான ஹேமா தலைமையிலான குழு ஒன்றை அமைத்து நடிகைகளிடம் விசாரணையானது சுமார் 5 வருடங்களாக நடந்து வந்த நிலையில் நடிகை ரேவதி, பார்வதி உட்பட ஒரு சில நடிகைகள் எடுத்த முயற்சியால் இந்த அறிக்கை வெளியாகியிருக்கிறது. இதன் காரணமாக பல நடிகைகள் தங்களுக்கு நடந்த பிரச்சனைகள் குறித்து வெளிப்படையாக பேசி வருகின்றனர். இது சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது மட்டுமல்லாமல் முன்னணி நடிகர்கள் சமீபத்தில்தான் வாயை திறந்து பேசினார்கள். முன்னதாக அம்மா சினிமா சங்கத்திலிருந்து மலையாள சூப்பர் ஸ்டாரான mohanlal தலைமையிலான நடிகர்கள் சங்க நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா செய்தனர். இதுவரை இது தொடர்பாக kerala அரசு நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே இருந்தது. இதனால் அரசு மீது விமர்சனமும் எழுந்தது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி வெளியான அறிக்கைக்கு பிறகு வெவ்வேறு பெண்களால் பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் உள்ளிட்ட மலையாள திரையுலக பிரமுகர்கள் மீது இதுவரை குறைந்தது 10 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் kerala மாநிலம் பாலக்காட்டில் நடந்த விழாவில் பாஜக தேசிய தலைவர் நட்டா கலந்து கொண்டு பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு நீதி வழங்குவதில் தாமதம் ஏன்? அவர்களை தடுப்பது எது? உங்களை துன்புறுத்துவது எது? உங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அதில் ஒரு பகுதியாக இருப்பதால், உங்களை சார்ந்தவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதால் அதை மறைக்க விரும்புகிறீர்கள் என்று நட்டா குறிப்பிட்டார். கம்யூனிஸ்ட் தலைவர்களின் தலையீட்டை kerala முதல்வர் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் மேலும் வலியுறுத்தினார். ஹேமா கமிட்டி அறிக்கையில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறுவதற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். உண்மையில் என்ன நடந்தது என்பதை முதல்வர் வெளியே வந்து சொல்ல வேண்டும். பாலக்காட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய போது JP Nadda இவ்வாறு தெரிவித்திருந்தார். ஏற்கனவே ஹேமா கமிட்டி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் JP Nadda அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களை தொடர்புபடுத்தி பேசியது மக்களிடத்திலும் Keralaவின் அரசியல் வட்டாரத்திலும் பெரும் சந்தேகத்தை கிளப்பியுள்ளதாம். kerala அரசு மீது அதிருப்தி என்பது மக்களிடத்தில் பரவலாக தொடங்கியுள்ளது. அதாவது ஹேமா அறிக்கையை வெளியிட்டது மட்டுமே இருந்த நிலையில் நடவடிக்கை என்பது இதுவரை இல்லாததால் சந்தேகம் அதிகரித்த வண்ணத்தில் நடிகர் mammooty உள்ளிட்டோர் தங்களது மௌனத்தை கலைத்து அதிகார வர்க்கம் என்பது மலையாள சினிமாவில் இல்லை என்று கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.